பாருங்க, ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குதுங்க.
ரெண்டு புள்ள தான் போட்டு இருக்கு.
நல்ல பிரீடு மாடுங்க. இங்கே ஒயிட் மெஜாரிட்டி கூடுதல் நல்ல காம்சத்துலைங்க பாருங்க மாடு.
இன்னும் எவ்வளோ நாள் டைம் இருக்கு?
இன்னும் உங்களுக்கு இன்னும் 20 நாள் டைம் இருக்குதுங்க.
இந்த சந்தையில் வந்து 30 லிட்டரெல்லாம் கறவை கிடைக்குமாண்ணா?
30 லிட்டர்லாம் கறந்துருக்குதுன்னா உங்களுக்கு தேர்ட் லாக்டேஷன் கறக்குங்க.
ஆ ஆ ஆ
மொதல் ரெண்டு லாக்டேஷன்ல உங்களுக்கு ஒரு 20லேருந்து ஒரு 25 எதிர்பார்க்கலாங்க. பல்லு ரெண்டு பல்லுங்க சக்தி.
ரெண்டு பல்ல.
ஆமாங்க, முதல் லாக்டேஷனுங்க. இங்கே பாருங்க, பல்லு பாருங்க, ரெண்டே பல்லு தாங்க.
சரி சரி,
பொய் சொல்கிறேன்னு கூட நம்புவேங்க. பாருங்க, ரெண்டே பல்லு தான் போட்டிருக்குதுங்க.
ரெண்டு பல்லு தான் போட்டு இருக்கு.
நல்ல ப்ரீடு மாடுங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ப்ரீடு வருங்க. நல்ல குவாலிட்டியான ப்ரீடுங்க. ஒயிட் மூஞ்சிங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஆ ஆ.
சுழி சுத்தலைங்க. மாடு நல்ல லென்த்துங்க, நல்லா பேக் பேஸ் இருக்குதுங்க. இல்லை ஒயிட் மெஜாரிட்டி கூடுதல் வருது, நல்ல காம் சுத்தலைங்க பாருங்க மாடு.
இன்னும் எவ்வளோ நாள் டைம் இருக்கு?
இன்னும் உங்களுக்கு இன்னும் 20 நாள் டைம் இருக்குதுங்க.
இன்னும் 20 நாள் ஆகுமா?
20 நாள் டைம் இருக்குது, ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. மாடு நல்லா இங்கிருந்து சதுர மடியாக வருதுங்க. ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்கலாங்க.
ஆ ஆ
நான் பாருங்க, மொத கண்ணுக்கு எவ்வளோ குணமா இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, ஒரு உதவி உதவி போடலைங்க, குணமா இருக்குதுங்கண்ணா மாடு.
ஆ. இது என்ன ஏபிஎஸ் வருமா இல்லை?
ஏபிசியில் தான் வருங்க, ஏபிசியில் தான் வருங்க.
ஏபிஎஸ்சில் தான் வரும். சரி சரிங்கண்ணா.
ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. இப்போ எடுத்துக்கிறது உங்களுக்கு சிந்தாமணி மார்க்கெட்டில், கர்நாடகா மார்க்கெட்டுங்கண்ணா.
சரிண்ணா இது சரி சரிங்கண்ணா.
வாரம் வாரம் இது ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட்டுங்கண்ணா.
இந்த
ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. முதல் கன்று முதல் லாக்டேஷன் இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆயிடுச்சுன்னா ஒரு 10 கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா.
10 கன்று வைக்கலாம்.
நம்ம ஏரியாவுக்கு போய் செட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி உங்களுக்கு தலசம் கிடையாது மேலே ஒரு 10 கண்ணுக்கு வச்சு இவ்வளோ பெரிய மாடு எடுத்துகிட்டு போகலாம்ண்ணா.
ஆ ஆ ஆ
ஒன்றும் தப்பு இல்லைங்க. பாருங்க, அங்கே இருக்கிற ப்ரீடு வேறுங்க, இங்கே இருக்கிற ப்ரீடு வேறுங்க. இதில் ஹெச்எஃப்லேயே உங்களுக்கு 5-6 ஒரு 4-5 டைப் இருக்குதுங்க.
ஆ
இந்த டைப் வேறுங்க.
ஆ ஆ.
உங்களுக்கு நல்லா இது பியூர் ப்ரீடுங்க. இங்கே பாருங்க, நல்லா ஒயிட் மெஜாரிட்டி, உங்களுக்கு ஃபேட் எஸ்னப்பும் வருங்க.
சரி சரி.
நல்லா உங்களுக்கு மில்க் கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
இல்லை, நிறைய பேர் சொல்கிறாங்க நல்லா பெரிய மாடாக வாங்கிட்டு போயிட்டான் நம்பூர் சைடு, அது வந்து பார்த்தீங்கன்னா கறக்க மாட்டேதுன்றாங்க.
நான் அங்கே இருக்கிற செம்மன் வேறங்க, இங்கே இருக்கிற செம்மன் வேறங்க.
ஆ
இங்கே இருக்கிற செம்மனே உங்களுக்கு கிட்டத்தட்ட 4-5,000 ரூபா கொடுத்து போடுவாங்க.
ஆ.
அதெல்லாம் ஏபிஎஸ்ல உங்களுக்கு 4-5,000 ரூபா கொடுத்து வருங்க.
இது நல்லா பெரிய பெரிய மாடாக இருக்குது, ஆனால் கறக்க மாட்டேதுன்றாங்க.
ஆனால் கறக்காதுங்க. அது பிரீடு இருந்தால் தானே கறங்க. பெருசு சின்னதுல வித்தியாசம் இல்லைங்க. மாடு நல்லா ஒரே லென்த்து, நல்லா பேக் பேஸ் வரணுங்க, நல்லா காம்பு இடைவெளி வரணுங்க.
ஆ
அப்போ தான் கறக்குங்க. இங்க பாருங்க, மூஞ்சி பாருங்க, ரெண்டே பல்லுங்க.
அது இந்த மாதிரி மாடு வேணும்னா கால் பண்ணலாமாண்ணா?
கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம பேர் வந்து பிரபுங்கண்ணா.
ஆ
நம்ம காரியமங்கலத்தில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ப்ராப்பராக அரூருங்க.
எல்லா வாரமே சிந்தாமணிக்கு வருவீங்களாண்ணா?
எல்லா வாரம் ஞாயிற்றுக்கிழமைனா சிந்தாமணிக்கு வருவோங்கண்ணா. நான் ஃபோன் நம்பர் வந்து 99 44 602 603.
ஓகே ஓகேண்ணா. ஸோ புதுசாக வரவங்களை கூட்டிகிட்டு வந்துடுவீங்களா எப்படிண்ணா என்ன?
நான் அவங்கள வண்டியில் ஈச்சலில் வருதுன்னா கூப்பிட்டு வந்துடுறேன்னா காரும் வருதுங்க, கார்லேயும் கூப்பிட்டு வருவாங்க.
ஆ சரி சரி.
அவங்களுக்கு எப்படி தேவையில்ல கூப்பிட்டு வருவாங்கண்ணா. ஒரு ஃபார்ம் டைப் போகிறவங்களுக்கு இந்த சந்தை பெஸ்ட்டாக இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஒரு சந்தைக்கு வந்தால் எத்தனை மாடு எடுப்பீங்க மேக்ஸிமம்?
ஒரு சந்தைக்கு வந்தால் ஒரு 20 மாடு எடுப்பேங்கண்ணா. அவ்வளோதான் அதிகபட்சங்க.
20 மாடு.
ஒரு 5 குறையெல்லாம் எடுக்குங்கண்ணா.
சரி சரி. எப்படி தெரிஞ்சுக்கிட்டு எடுப்பீங்களா இப்படி எப்படிண்ணா?
எனக்கு முக்கால்வாசி இந்த சந்தை ஃபுல்லாக தெரிஞ்சவங்க தானே. நம்ம ஒரு 10 வருஷமாக வந்துட்டு இருக்கிறோங்க இல்லைங்க.
ஆ, ஏன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னா அவங்கள கேட்க முடியும், அதுக்காக தான்.
கேட்கலாம் கேட்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம இங்கேயே பார்த்து எடுத்துருவோம் நான் தெளிவாக. அதுக்கு மேலே 1 2 மிஸ் ஆனாலும் அவங்க கிட்ட கேட்கலாங்கண்ணா.
ஆ, ஏன்னா எல்லாமே 100% எடுக்க முடியாது.
அது சக்ஸஸ் ஆகாதுங்கண்ணா. 1 2 ப்ராப்ளம் தான் அவங்க கிட்ட கேட்கலாங்க.
ஆ சரி சரி.
நம்ம ரெகுலராக வந்துட்டு இருக்கிறோங்க இல்லைங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஆ ஆ ஓகே ஓகேண்ணா.
மாடு பாருங்க, ஒன்றும் குறை இல்லைங்க.
ஹேய்,
நேரா சொல்லுங்கண்ணா. நேராக சொல்கிறேன், சந்தோஷம் வந்தா கூட
ಅದು ಪಡ್ಡೆ ಕೆಳಗಡೆ ಹೆಂಗೈತೆ ಸುದ್ದ
இது 2 லட்சத்துக்கு வித்துட்டு வர்றான் மாட்டை. கொடுக்கறத நியாயமா சொல்லி குடுறா.
ಪಡ್ಡೆ ಚಿಕ್ಕದಾಗೈತೆ.
ஏன்னா வியாபாரிங்க 75 சொன்னா 80 கூடன்றான்.
ಹೂನಣ್ಣ, ಇನ್ನ ಏನ್ ಚಿಕ್ಕದಾಗ್ ಮಾಡಲ್ಲ, ವರ್ಷ ಹೆಂಗ್ ಮಾಡ್ತೈತೆ ಪಟ್ಟೆ ಹೆಂಗೈತೆ?
பூரா 91 கிடக்குது. இவரை 90 சொல்லி ஒரு 2 லட்சம் வித்துருவாரு.
ಹಾ, ಪಟ್ಟೆ ಏನ್ ಚಿಕ್ಕದಾಗೈತೆ?
ஆல் பிளாக் டைப்டா. ஏன்டா காரியமங்கலத்துல போன
ನಾ ಫೋನೇ ಕೂಡ ಪಡ್ಲೇನಮ್ಮನ
சின்ன பிரச்சனை. அங்க காரியமங்கலம் போனா 70,000 வாங்கி
ಬ್ರೀಡ್ಲೇನ ಇದು
வீடு இருந்தாலும் அவர் வந்து ரெகுலர்.
ಅಣ್ಣ, ಕರುವಲ್ಲಿ ಬಂದಿರೋದು ಅದು. ಹಾ, ಕರುವಲ್ಲಿ ಬಂದು ನಾವು ಸುಳ್ಳು ಹೇಳಲ್ಲ, ಏನಿದ್ರೆ ಅದು ಓಪನ್ ಆಗಿ ಹೇಳ್ತೀವಿ. ಹಾ.
நான் பல்லுண்ணா அது
பல்லு 6 பல்லுங்க சக்தி.
6 பல்லு வச்சிருக்கான்.
ஆமாங்க.
எத்தனை ஈத்துண்ணா?
நான் உங்களுக்கு ரெண்டாவது லாக்டேஷன்.
ரெண்டாவது ஈத்தா?
ரெண்டாயிரத்து வருங்க. மாடு நல்லா ஹைட் வெயிட்டுங்க, நல்லா மடிக்காமுங்க. ஒரு 22 23 கறக்குங்கண்ணா.
ஆ
கொஞ்சம் காம்பு தான் கட்டையா போச்சுங்கண்ணா.
20.
மிஷினுக்கு நல்லா செட்டாக இருக்குண்ணா.
ஆ,
நல்லா பாருங்க, மடி பாயிண்ட்டுங்க.
எந்த ஊருக்கு போகுது?
அண்ணா இது உங்களுக்கு வயநாடு போகுதுங்கண்ணா.
வயநாடு.
ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்கண்ணா.
மாடு ஒன்றும் தப்பு இல்லைங்க.
இன்னும் எவ்வளோ நாள் டைம் இருக்குண்ணா?
அண்ணா உங்களுக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க.
15 நாள். சரி.
ஆமாம், நல்லா உங்களுக்கு பிளாக் கூடுதலுங்க.
ஆ சரி சரி.
உங்களுக்கு நல்லா எஸ்என்எஃப் ஃபேட்டு வருங்க. இது இப்போ எடுத்துருக்கிறது கர்நாடகா மார்க்கெட்டு, சிந்தாமணி மார்க்கெட் இல்லைங்கண்ணா. கர்நாடகா மார்க்கெட்டில் சிந்தாமணி.
இன்னைக்கு மழை வேறு பெஞ்சிருக்கு, எதனா குறைஞ்சிருக்கா எப்படிண்ணா விலை?
அப்படிலாம் இல்லைங்கண்ணா. ஒரு வெய்ய காலத்துக்கு ஒரு 10 20 குறைஞ்சிருக்குதுங்க.
ஆ ஆ சரி சரி அண்ணா.
ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. மாடு நல்லா உருட்டலைங்க மாடு.
சரி சரி. இந்த சந்தையில் வந்து 30 லிட்டரெல்லாம் கறவை கிடைக்குமாண்ணா?
30 லிட்டர்லாம் கறந்துருக்குதுண்ணா. உங்களுக்கு தேர்ட் லாக்டேஷன் கறக்குங்க.
ஆ ஆ
மொதல் 2 லாக்டேஷன்ல உங்களுக்கு ஒரு 20லேருந்து ஒரு 25 எதிர்பார்க்கலாங்க. 30 கறக்காதுங்கண்ணா.
20ல 20. ஆ,
ஒரு 20 25 எதிர்பார்க்கலாங்கண்ணா. மொதல் ரெண்டாவது லாக்டேஷன் இல்லைங்க.
நமக்கு ஈத்து மாடு கிடக்கலாண்ணா.
ஈத்து மாடு இங்கே ஒரு 30 கறந்துருக்குதுங்க. நான் எடுத்துட்டு போய் ஒரு 30 கறந்துருக்கு. அது ஈத்து மாடுங்க. ஒரு 3வது 4வது லாக்டேஷனுங்க.
ஆ சரி சரி.
மொதல் ரெண்டாவது லாக்டேஷனுக்கு ஒரு 20 எதிர்பார்க்கலாம்னா ஒரு மேலே 1 2 3 ஒரு 25 எதிர்பார்க்கலாங்கண்ணா. நல்லா பாருங்க, இது மடி பாயிண்ட் பாருங்க.
ஆ ஓகே
காம் பாருங்க, அரடி அரடி கேப் இருக்குது பாருங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
ஓகே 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 அண்ணா.
ரெண்டாவது லாக்டேஷன் தானே. மாடு நல்லா பெரிய மாடுங்கண்ணா.
நம்ம எந்த ஊருண்ணா?
நாம் பார்த்தீங்கன்னா காரியமங்கலத்தில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோண்ணா.
ஆ ஆ
நான் ப்ராப்பராக அரூருங்கண்ணா.
4 பல்ல வச்சிருக்கு.
ஆமாம் ஆமாங்க. ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் வருங்க.
சரி. ஆ
மாடு ஒன்றும் தப்பு இல்லைங்க. நாலு மாடு நல்லா உருட்டுங்க. ஒரே லென்த்துங்க நான் மாடு.
நல்லா மடி வச்சிருக்க. டைம் ஆயிடுச்சா? இன்னும் நாள் இருக்கா?
இன்னும் டைம் இருக்குதுங்க. இன்னும் ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்க.
இன்னும் 20 நாள் ஆகும்மா.
ஆமாங்க. இந்த மடியெல்லாம் இப்படியே காட்டுங்க. ஆனால் கண்ணு போடாதுங்க. நான் முதல் லாக்டேஷன் உங்களுக்கு மடி காட்டுங்க, ஆனால் குட்டி வைக்காதுங்க.
ஆ ஆ சரி சரி அண்ணா.
ஆமாங்க. இது உங்களுக்கு வயநாடு போகுதுங்கண்ணா, கேரளா.
ஆ இதெல்லாம் சுழியெல்லாம் எப்படின்னா சுழியெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஞாயிற்றுக்கிழமை இந்த மார்க்கெட் நடக்குங்கண்ணா. என்னன்னா சுழி வயநாடுக்கு தேவையில்லைங்கண்ணா.
அவங்க நம்ம தமிழ்நாடு சுழி கேட்பாங்க.
கேரளா பார்ட்டி தாங்க, அவங்க சுழி தேவையில்லைங்க. தமிழ்நாட்டுக்கு சுழி பார்ப்பாங்கண்ணா, அது சுழி பார்த்து எடுத்து கொடுப்பேங்க.
ஆ ஆ சரி சரி.
கேரளா பார்ட்டி ஃபார்ம் டைப்புக்கு வந்து நல்ல ப்ரீடாக வேணுங்க. நல்லா உங்களுக்கு கறக்கணுங்கண்ணா பால்.
ஆ
அவங்களுக்கு வந்து சுழி பார்க்க தேவையில்லைங்க.
சரி சரி அண்ணா.
மாடு நல்லா ஹைட்டு வெயிட்டில் வேணுங்க.
இதெல்லாம் வெயிட் எத்தனை கேஜி வரைக்கும் வரும்ண்ணா?
நான் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு 500 கேஜி வருங்க.
500 கேஜி வரும்.
500 கேஜி பக்கம் வந்தால் தானே இந்த ப்ரீடு வருங்க.
சரி சரி அண்ணா.
மாடு பாருங்க, ரெண்டே மாடு வச்சிருந்தாலும் ஒரு ஃபார்ம் டைப் மாடுங்க.
ஓகே ஓகேண்ணா. அதெல்லாம் கட்டக்காம்பா இருக்குது.
கட்டக்காம்பா இருக்குண்ணா, மிஷினுக்கு செட் ஆயிருங்கண்ணா.
மிஷினுக்கு செட் ஆகிடும்.
மிஷினுக்கு செட் ஆயிருங்க. அவங்க வச்சிருக்கிற மிஷின் டைப்புங்கண்ணா. அவங்க ஒரு 50 மாடு வச்சிருக்காங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. ஆ
அதில் மிஷின் போட்டுக்கண்ணா. கொஞ்சம் காம்பு கொஞ்சம் கட்டக்காம்பு தானுங்க. முதல் பிரீடுங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
சரி சரி.
மாடு ஒரே லென்த்து பாருங்க.
நம்ம எவ்வளோ எதிர்பார்க்கலாண்ணா?
நான் ஒரு 20 சொன்னாருங்கண்ணா பால்.
நம்ம இதுக்கு எவ்வளோ வரும்ண்ணா?
ஒரு 17 லிட்டர் விடாதுங்கண்ணா.
17 விடாத.
விடாதுங்க.
சரி சரி அண்ணா. எல்லாமே வந்து பெரிய பெரிய மாடாக இருக்குது இந்த சந்தையில்.
நான் இந்த வாரம் இடத்தெல்லாம் பெரிய பெரிய மாடுங்க. எல்லாம் ஃபார்ம் டைப் மாடுங்க.
ஆ சரி ஓகே வேணா.
அதனால பெரிய பெரிய டைப்பாக எடுத்துருக்குதுங்க.
ஒரு சில பேர் வந்து 70 80 ரேஞ்சில் கேட்பாங்க, கிடைக்குமா?
70 80 இப்போ இடத்தெல்லாம் நம்ம இந்த வார இடத்துல ஒரு 80 ரூபாயில் ஆரம்பிச்சு 1 ரூபாய்க்கு மேலே வரைக்கும் போயாச்சுங்க.
சரி சரி அண்ணா.
ஒன்றும் தப்பு இல்லைங்க. மாடு பாருங்க, எவ்வளோ பெரிய உருவம் பாருங்க.
ஜெர்சிக்காக வர முடியாதாண்ணா?
ஜெர்சிக்கு இங்கே தேவையில்லைங்கண்ணா. ஹெச்எஃப் மட்டும் இங்கே வரலாங்கண்ணா.
ஆ அது அது இல்லாமல் கொம்பு டைப் கேட்பறாங்க, அது வந்து கிடைக்குமாண்ணா?
ஜெர்சி எடுக்கிறது நம்ம ஊரில் எடுத்துக்கலாங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க. கொம்பு டைப்பிங் கொஞ்சம் ரேர் தானுங்கண்ணா.
ஆ ஆ
ரேர் தாங்க. போடிங்க எடுத்துக்கலாங்க.
போடி எடுத்துக்கலாம்.
போடி எடுத்துக்கலாங்க. நல்லா பெரிய மாடை ஃபார்ம் டைப் வேணால் எடுத்துக்கலாங்க.
அது இல்லாமல் இந்த கொம்பு டைப் இருந்தால் அதிகம் பால் கறக்குமா எப்படி என்னென்னா?
அப்படிலாம் கிடையாதுண்ணா. கொம்பு தேவைப்படுற மாதிரி எடுத்துக்கலாங்க. கொம்பு வச்சு கிராஸ் டைப் போனால் வருங்கண்ணா.
ஆ சரி சரிண்ணா.
கொம்புக்கும் போடிக்கும் வித்தியாசம் இருக்குங்கண்ணா. கொம்பு டைப் இருந்தால் உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாக நல்லா இருக்குங்க.
சரி அவ்வளோதான். ஓகே
ப்ரீடுக்கு மெயின் ப்ரீடுக்கு கொம்பு வராதுங்க.
ஓகே ஓகேண்ணா. நான் இப்போ சிந்தாமணியில் வந்து மாடு எடுக்கிறாங்க, அது எப்படிண்ணா பராமரிக்க எட்டு போயிட்டு?
ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா. சிந்தாமணிலேருந்து மாடு எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கூலிங்கில் ஒரு 3 நாளைக்கு கட்டணுங்க.
ஆ ஆ
நல்லா அதிகமான ஃபுட்டு கொடுக்கக்கூடாதுங்க. ஒரு மீடியமான ஃபுட்டு கொடுக்கணுங்க. ஜீரணம் ஆகிற மாதிரி. இங்கே ஒரு மாதிரி டைப்பான ஃபுட்டு கொடுத்துருப்பாங்க, நம்ம அங்கே போய் ஒரு டைப்பான ஃபுட்டு கொடுப்போங்க. அதனால் வந்து அதிகமாக கொடுக்காம ஒரு 3 வேளையாக பிரித்து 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 கொடுக்கலாங்க. இங்கே சிந்தாமணி பிரீடு மாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 ஹவர்ஸ் வாட்டர் கண்டென்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க.
ஓகே ஓகேண்ணா. ஆ ஆ
நம்ம அங்கே போயிட்டு நம்ம தீனியில் உங்களை தீவனத்தை மிக்ஸ் பண்ணி ஒரு 2 வேளை தான் கொடுப்போங்க. அது வந்து ஒவ்வொன்று குடிக்காதீங்க. ஏன்னா இங்கே நிறைய ஃபார்ம் டைப் மாடு இருக்குதுங்க. அதாவது நல்லா நல்லா கெட்டியாக வைப்பாங்கண்ணா தீனி.
ஆ
அதுக்கப்புறம் 24 ஹவர்ஸ் வாட்டர் அது கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க. நீங்கள் அங்கே போயிட்டோடனே வாட்டரில் கரைச்சி கொடுப்பீங்க. அது ஒரு சில மாடு குடிக்காதுங்க. உள்ளே இருக்கிறத மட்டும் சாப்பிட்டு மேலே இருக்கிற தண்ணி விட்டுருங்க. அதனால என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கம்மி பண்ணி கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்திக்கலாங்கண்ணா. அது எப்படி குடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாங்க. நம்ம அங்கே போயிட்டு ஒரு 20 நாளில் நம்ம இதை டேஸ்ட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
சரி சரி. ஒரு 20 நாள் ஆகுன்றீங்களா?
20 நாள் ஆகணுங்கண்ணா. ஒரு 5 நாள் அங்கே செட் ஆயிடுச்சுன்னா மாடு செட் ஆயிருங்க.
சரி சரி.
ஒன்றும் தப்பு இல்லை.
Okay okay
நல்லா உங்களுக்கு சீக்கிரமாக டைஜஷன் ஆகிற மாதிரி ஃபுட்டு கொடுக்கணுங்க.
okay
மாடு வந்து உங்களுக்கு எப்பயுமே சூடுல இல்லாமல் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கூலிங்காக பார்த்துக்கணுங்க. அதே மாதிரி இங்கிருந்து ட்ராவலிங்கில் கொஞ்சம் ட்ரெஸ்ட்டு வருங்க. அதுக்கு 2 போலஸ் வாங்கி போட்டுக்கலாங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஒரு காய்ச்சல் மாத்திரை உங்களுக்கு மெலாசி பேராசிட்டமல் இருக்குங்க.
okay okay
ஒரு 4 மாத்திரை வாங்கி ரெண்டு ரெண்டா போடுங்க.
அதே இல்லாமல் இங்கே வண்டி எப்படி அரேஞ்ச் பண்ணுறீங்க?
நான் இங்கே வண்டி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். 2 மாடு இருந்தால் கூட அரேஞ்ச் பண்ணி தரேன். போக்கு வண்டிங்க.
ஆ ஆ
உங்களுக்கு வந்து 2 மாடை 3 மாடை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக வண்டி வச்சா நிறைய ஜாஸ்தி வருங்க.
ஆ நான் போக்க வண்டி எந்த ஏரியா வரைக்கும் போகுதுண்ணா?
உங்களுக்கு வண்டியில் மிக்ஸ் பண்ணி போட்டு தருவாங்க. உங்களுக்கு வந்து நியரஸ்ட்டாக போகணும். இப்போ நீங்கள் சொல்கிற ஊருக்கு ஒரு 100 கிலோ, ஒரு 50 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர்.
ஆ
நீங்கள் ஒரு சில டைமில் இந்த பைபாஸில் சொல்கிற ஊருக்கே கூட போங்க.
ஆ ஆ
ஒன்று 2-3 பேர் சேர்ந்து வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்ருவோங்க.
ஓகே ஓகே அண்ணா. வண்டி வந்தால் அரேஞ்ச் பண்ணி ஏற்றி தரேன்.
அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகே ஓகே அண்ணா.
மாடுங்க பாருங்க, நல்லா பிரீடு மாடுங்க. 2 மாடு சேர்த்து உங்களுக்கு ஒரு 40 லிட்டர் கறக்குங்கண்ணா. ஒன்று வந்து பிளாக் டைப்புக்கும் உங்களுக்கு வந்து ஒன்று வந்து ஒயிட் மெஜாரிட்டிங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க.